Hello friends, welcome to Germany Naatkal. இன்றைக்கி நம்ம சேனலில் Kinderfest குழந்தைகள் திருவிழா அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப பொறுமையாக உட்காந்து இந்த வீடியோ பாருங்கள். அவ்வளோ ஆக்டிவிட்டி பண்ணியிருந்தாங்க குழந்தைங்களுக்காக. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு இந்த ஃபெஸ்டிவல். நம்ம போனோடனே ஸ்ட்ரைட்டாக ஹார்ஸ் ரைடுக்கு போயாச்சு. கிண்டர் ஃபெஸ்ட்டுக்காக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸை வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். ஆத்விக்கோட ஃபஸ்ட்டு ஹார்ஸ் ரைடு இது. எடுத்தோடனே பயப்படுவானோ அப்படின்னு நினச்சோம். கித்திகா இருந்ததுனால பயப்படாமல் ஹார்ஸில் ஏறி போனோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க ரெண்டு பேருமே. எல்லா ஹார்ஸுமே ஆல்ரெடி ட்ரெயின் பண்ண ஹார்ஸ் தான். ரைடுக்காக நல்லாவே ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு பர்சனுக்கு வந்து 4 யூரோ. அந்த ஹார்ஸ் ஷெட்டுக்குள்ளே 3 ரவுண்டு கூட்டிகிட்டு போனாங்க. நல்லா ஒர்த்தான ரைடாக இருந்துச்சு. எல்லா குழந்தைங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பார்த்து முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து அப்படியே அடுத்த ஆக்டிவிட்டிக்கு போயாச்சு. நெக்ஸ்ட்டு பெயிண்டிங் வந்து அவங்களே ட்ரா பண்ணி அதில் வந்து பெயிண்ட்டு ஸ்ப்ரே வச்சு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. முதல்லயே ஒருத்தர் ஸ்ப்ரே பண்ணியிருந்ததான் நான் போர்டில் காமிச்சிட்டு இருக்கிறது. நம்மளும் லெட்டர் எழுதி ஸ்ப்ரே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு லக்கி வீல் ஆக்டிவிட்டி இருந்துச்சு. இதில் நிறைய குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க லக்குக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம இதில் பார்ட்டிசிபேட் பண்ணல, பார்த்துட்டு அப்படியே வெளியே போயாச்சு. வெளியில் ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாக சன்ஃப்ளவர்ஸ் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. வேணுன்றவங்க காசு கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த சன்ஃப்ளவர் 1 யூரோ, நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட 100 ரூபாய் வருது. ஃபார்ம்லேருந்து கோதுமை அறுவடை பண்ணி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. கோதுமை எடுக்கிற மிஷினும் கிட்டேயே வச்சுருந்தாங்க, எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு. நிறையா ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸும் வச்சுருந்தாங்க. குழந்தைங்கள என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு அத்தனை ஆக்டிவிட்டி வச்சுருந்தாங்க. எதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. இது பாருங்க, பெரிய பபிள் விடுற ஆக்டிவிட்டி. இது நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு. அங்கங்கே தனித்தனியாக கிட்ஸ் விளையாடுற மாதிரி நிறையா சின்ன சின்ன பொருள்லாம் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு இந்த மாதிரி சைக்கிளிங்கும் வச்சுருந்தாங்க. நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ரோட்டில் போகிற ட்ரெயின். இதுக்கு பேர் ஈகிள் ட்ரெயின். இங்கே வந்து Kinderfest அன்னைக்கு காண்டால் ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறதுக்காக இந்த ட்ரெயின் வந்து பயன்படுத்துகிறாங்க. ட்ரெயின் மாதிரியே 2 கம்பார்ட்மெண்ட்க்கும் 2 டிடிஆர் இருப்பாங்க, ட்ரெயின் டிரைவரும் இருப்பாங்க. பார்க்கறக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த ட்ரெயின். அங்கங்கே இந்த மாதிரி ஸ்டாப்பும் வச்சுருப்பாங்க, வேணுன்றவங்க இறங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறையா ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் பார்ட்டிசிபேட்டும் பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து அப்படியே இங்கே இருக்கிற ஓல்டேஜ் ஹோம் முன்னாடி கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸ் பாடுற பர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருந்தது. ஆத்விக்கும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக அங்கே போயாச்சு. இங்கே இருக்கிற குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுறது மட்டும் இல்லாமல் வயசானவங்களும் என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறக்காக அந்த ஏரியா ஃபுல்லாகவே டெக்கரேஷன் பண்ணி நிறையா ஸ்டால்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. பலூன்ஸ் எல்லாமே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுலேயுமே நிறையா குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பேரண்ட்ஸ் எல்லாமே அவங்க குழந்தைங்களை கொண்டு வந்து விட்டுட்டு சுற்றி வர நின்று ஆர்வமாக எப்படி பாடுறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குழந்தைங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறக்காக அங்கே வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் வந்து அவர் கையாலேயே எல்லா குழந்தைங்களுக்கும் ஐஸ்கிரீம் கொடுத்தாரு.
வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் அப்படியே வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வால் கிளைம்பிங்க்கு வந்தாச்சு. இந்த வால் பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது. கீழேருந்து பார்த்தாவே நமக்கு தலையெல்லாம் சுற்றிரும் போல். கித்திகாக்கு வந்து இந்த வால் கிளைம்பிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. 2 தடவை போனாங்க. இதில் ஏறுற குழந்தைங்க சேஃப்டிக்காக 2 சைடும் 2 பேர் கயிறு போட்டு இழுத்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. மேலே ஏறினதுக்கப்புறம் அந்த கயிறு வழியாகவே கீழே இறங்கி வர்ற மாதிரி இருந்துச்சு. ஃபேஸ் பெயிண்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. 4 பேர் வந்து ஃபேஸில் ட்ரா பண்ணுற ஆர்டிஸ்ட் வந்து ட்ரா பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து பிக்சர் அவங்களே வச்சுருப்பாங்க. அதில் நம்ம ஒரு பிக்சர் சூஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதை பார்த்து அதே மாதிரி ட்ரா பண்ணுவாங்க. அதில் வந்து சிங்கம் மாதிரி, யூனிகார்ன், அதுக்கப்புறம் ஸ்டாரு இதெல்லாம் இருந்துச்சு. எவ்வளோ பொறுமையாக உட்காந்து காலையிலேருந்து வந்திருக்கிற எல்லா கிட்ஸ்க்கும் அவங்க நல்லா பெயிண்ட் பண்ணி விட்டாங்க. கீத்திகாவும் அதில் பெயிண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆது வந்து ஃபஸ்ட்டு வேணான்னு சொல்லிட்டு இருந்தான். கீத்திகா பெயிண்ட் பண்ணதை பார்த்து அவங்களும் ஒரே ஒரு ஸ்டார் மட்டும் போட்டுக்கிட்டாங்க.
சூப்பர்.
இதை முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து பலூன் ட்ராம்பலினுக்கு போயாச்சு. இது ஒரு கேம் மாதிரி இருந்துச்சு. கீழே இருக்கிற கைத்து பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா மேலே வந்து பால் போகுது. அது எதில் போய் விழுகுது அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு வர்ற கிஃப்ட்டு வந்து கொடுக்குறாங்க. இதில் சாக்லேட்ஸு, டாய் அந்த மாதிரி கிஃப்ட்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லா கேமையும் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து ஆடுக்கு சன்ஃப்ளவரை போட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.